வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் முதன்முறையாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணி, எடப்பாடிக்கு ஜெட் கொடுக்கும் வாரிசு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அரசியல் இதெல்லாம் சாதாரணப்பா என்பது போலதான் தமிழகத்தில் அரங்கேறப் போகிறதா மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் என்று மக்கள் மத்தியில் கருதப்படுகிறதா. இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அமைக்க இருக்கிறது என்று கூறப்படுகிறதா. சட்டமன்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவங்கி இருக்கும் நிலையில்தான் இந்த தகவலும் அதிமுகவினரை பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில்தான் தமிழ்நாட்டின் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலைகளை அதது கட்சிகள் தொடங்கிவிட்டன என்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான்கு முனை போட்டிகள் நிலவும் என மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறதா. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணி ஆகிய நான்கு முனை போட்டியும் நிலவும் என சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாக உள்ளது இருக்கிறது என்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு தேர்தலுக்கு முன்னிருந்தே திமுக கூட்டணி தொடர்கிறது என்றும் கூறப்படலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலும் ஊரக வளர்ச்சி உள்ளாட்சி இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது என்று கூறலாமா. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. தற்போது சூழலில்தான் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், பாமக, மமக, மஜக, தவக உள்ளிட்ட கட்சிகளும் இருக்கின்றனராம். மேலும் சிறு சிறு அமைப்புகள் கட்சிகளும் திமுகவுக்கு ஆதரவாக தெரிவித்து வருகிறதா. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறாராம். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமைந்ததில்லை. அடுத்து இரண்டு தேர்தலிலும் அதிமுக தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடர்க்க வைக்கத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறாராம். ஆனால் கூட்டணி தான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. தற்போது சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது என்றும், மற்றபடி கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்களின் நிலைப்பாட்டை எதுவும் அறிக்கை அறிவிக்கப்படவில்லை என்று கூறலாமா. இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணியில் தொடர்பான முடிவுகளை அறிவிக்கப்படும் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் அதிமுக கூட்டணியை பலவீனமடைய செய்ய அந்த கட்சிக்கு தங்கள் கூட்டணிக்கு அழைப்புதான் பெரு பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை விரும்புகிறதா. இதற்காகத்தான் தேமுதிக வாரிசு நிர்வாகியுடன் பேச்சு நடத்தவுள்ளது. திமுக தலைமை கடந்த தேர்தல் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துதான் மக்களவைத் தேர்தலை சந்தித்த போது ஒரு எம்பிஏ தொகுதி கூட பெற முடியவில்லையாம். மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவியும் கிடைக்கவில்லை என்பதால் மிகவும் அதிர்ச்சியில் இருக்கிறாராம் அந்த வாரிசு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் ஐந்து எம்எல்ஏ கிடைப்பார்கள், அல்லது திமுகவிடம் கேட்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியாவது பெறலாம் என்பதுதான் அந்த வாரிசின் திட்டமாக மக்கள் பார்வையில் பார்க்கப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் இதுபோன்று திமுக தீவிர பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியதாவது, வாரிசின் எதிர்காலம் கருதிதான் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.